எங்கடா அவன் டாக்டர்? என்னமோ தெரிஞ்சவன் கும்பிட்டானா, அப்பம்பட்ட கடனை குடுறான்னு சொன்னானா, அந்த கதையாவில இருக்கு. ஏதோ தெரியாதனமா அந்த டாக்டர் கல்யாணத்தை பண்ணி வைக்கிறேன்னு சொல்லிவிட்டேன். ஊட்டியில குளிருக்கு எங்கேயாவது அடங்கி விட்டானாண்டாலே.
சார் வையாதீங்க, பக்கத்துல தான் இருக்கு.
டாக்டர் சார், எனக்கு இந்த கல்யாண அவசரத்துல என்ன பேசுறது ஏது பேசுறது தெரியாம உங்களை அவன்னு சொல்லிவிட்டேன். அதனால ஒரு தப்பு இல்லை. ஆமா, நீங்க மாத்திரம் வந்துட்டீங்களே, கல்யாணம் பண்ணாங்க.
அஞ்சு நிமிஷம், அஞ்சு நிமிஷத்துல வரும்.
மற்ற வேலைகளை பாருங்களேப்பா.
யாரா மத்த வேலை என்ன இருக்கு? மத்த வேலை ஐயா அஞ்சாறு இடத்துக்கு போன அலறான், அவன் போயிட்டானா என் வாயில மந்திரமா வரும்.
அடே, வாங்க வாங்க வாங்க. இவர் எங்க அப்பா, இவர் ரவியோட ஃபாதர். இந்த ஊர்லயே பெரிய மனுஷன்.
அப்போ நாற்காலியில தான் உட்கார வைக்கணும்.
ஆமா,
வாங்க,
என்ன இது ஒரு புது மாதிரியான கல்யாணமா இருக்கே. மாப்பிள்ளை திருமணம் வர பொண்ணு திருமணம் வரையா? ஒரே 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 ஒரே.
நீங்க அவசரப்படாதீங்க, வேற கதையே ஒண்ணு இருக்கு. நீங்க வாங்க, நாற்காலியில உட்கார்ந்து பேசுவோம்.
போங்க.
அப்படியா? அப்படித்தான். நீங்களும் உட்காருங்க. சாதாரணமா இந்த மாதிரி சின்ன சின்ன கல்யாணத்துக்கு நாம் போற பழக்கமே கிடையாது. இப்ப ஏன் இங்க வந்தேன்னா, உங்க பையன் இருக்கானே, அவன் என் காலில் விழுந்தான்.
என் பையன் உங்க காலில் விழுந்தானா? அவன் வணங்கா முடியாச்சு, ஒரு கால் வேட்டி தடிக்கு விழுந்திருப்பான். என்ன
உண்மையான நமஸ்காரம் தான். அப்போ கால் குழாய் மாட்டிருந்தான்.
கால்ல கொழாயா? ஏங்க மேல
கல்யாண பொண்ணு இருக்காளே, ஜம்முன்னு இருக்கா.
பொண்ணோட அழக தள்ளுங்க. பொண்ணோட அப்ப இருக்கானே பணக்கார பாவி, பத்து லட்சம் கோச்சு வண்டி குதிரை லாயம். அந்த பாவிய நான் இன்னும் பார்த்ததில்லை. கல்யாணம் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் பார்க்க போறேன். அது ஒரு பெரிய மர்மங்க.
ஐயோ ஐயோ, யாராவது ஓடி வாங்களே, யாராவது ஓடி வாங்களே.
என்னங்க என்னங்க?
ஒண்ணு இல்லப்பா, விஜயா மனக்கோலத்தோட கார்டன் ஹவுஸ்க்கு கூட்டிட்டு வர சொல்லி ரவி சொல்லுச்சு. அதுக்குள்ள இந்த படுபாவி பசங்க.
கவலைப்படாதீங்க, நீங்க வண்டியில ஏறுங்க ஏறுங்க.
யோ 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 யோ, கை விட்டுறாதியா, கீழே பயங்கர பள்ளையா, நான் குடும்பஸ்தையா.
ஏ நீ ஏன் தொங்குற? உனக்கு ஏன்டா குடும்பம்?
யோ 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 யோ,
சே வந்து தொலையா, வாயா ஏறியா. இஷ்டத்துக்கு பிள்ளைகளை பெத்து போட்டுற, அடி வாங்கும் போது குடும்பஸ்தர் பேத்துற. என்ன சார் உங்களுக்கு கல்யாணம்? நீங்க ஏன் மடமேடையில உட்கார்ந்துகிட்டு?
அட சும்மா இருப்பா.
ரவுடிக்கு இப்படின்னு பேச்சு கிளம்பிச்சு, நான் இங்கே அமைங்கிக்கிட்டேன்.
ஏப்பா விஜயா வந்துட்டாளா? அவளுக்கு ஒண்ணும் ஆபத்து இல்லையே?
பின்னால ரவியோட வந்துகிட்டு இருக்காங்க.
இந்த ரவுடிங்களோட கலாட்டா இருக்குது, அடியோ அடி, உதையோ உத.
உங்களுக்கா?
ரவியும் சுந்தரமா சேர்ந்துகிட்டு அவங்கள பிச்சு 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 விட்டாங்க.
எப்படியோ அந்த பாவியிட்ட இருந்து அவ தப்பிச்சாலே அதே போதும்.
ஆமா, ரவுடிங்க அந்த பொண்ணையும் தூக்கிட்டு போகணும்.
போறாத வேலைதான்.
அழகா இருந்தாலே ஆபத்து தான். இப்போ நான் ஏன் அலமேலுவை கல்யாணம் பண்ணிட்டேன்? இது மாதிரி எந்த தொந்தரவும் வரக்கூடாதுன்னு தான். அல்மே
இங்க இருக்கேன்.
என்ன டாக்டர் சார், அடி உத குத்து பிச்சு விட்டீங்களாமே? ஆமா, அன்னைக்கு சொன்னீங்களே அந்த பொண்ணாது பளிச்சுன்னு இருக்கா.
விஜயா, என் வயித்துல பால வார்த்தையம்மா.
பத்து நிமிஷம் தான் இருக்குது. பரபரன்னு சுறுசுறுப்பா தாலி கட்டுங்க.
அவளை என்ன பணவரைக்குள்ள இழுத்துட்டு போறேன்?
பா, என் கூட்டத்துல கலாட்டா பண்றீங்க? நடந்தது என்னமோ நடந்து போச்சு, விடுங்க. எல்லா ஏற்பாடும் செஞ்சுட்டேன்.
யாரு இவர் செஞ்ச மாதிரி எல்லா ஏற்பாட்டையும் நான் தான் சார் செஞ்சேன்.
இவளுக்கும் உனக்கும் கல்யாணம் நடக்காதரா? நடக்க விட மாட்டேன்.
அது எப்படி நடக்காம போகும்? அதையும் நான் பாத்துறேன்.
வாய மூடி, விஷயம் தெரியாம வளராதே.
அப்பா, அவளும் நானும் காதலிச்சு கல்யாணம் பண்ணிக்க போறோம். இதையே பெருசு பண்றீங்க.
அட ஏன் சார் லவோ லவோன்னு கத்திக்கிட்டு? உங்களுக்கு பிடிக்கலைன்னா உங்க அட்சதை என்கிட்ட கொடுங்க. ரெண்டு அட்சதையும் தூக்கி வீசி எறிகிறேன்.
நீங்க சும்மா இருங்க, என் நிலைமை தெரியாம பேசாதுங்க.
என்னங்க நீங்க இப்படி பிடிவாதம் பிடிக்கிறதுல அர்த்தமே இல்லை.
நீ இதில் தலையிடாத. ஐயரே தாலியை போடும். ஏமாந்தேன் தாலியை கட்டுவாங்க. சீக்கிரம் கொடு ஐயா, கொடு கொடு.
சுவாமி, அவர் தான் ஏதோ கோபத்துல கேக்குறாருன்னா நீயும் கொடுத்துறதா? எத்தனை பேர் நம்பி வந்திருக்கோம். எங்க சாப்பாட்டுக்கெல்லாம் என்ன வழி சொல்லுங்க. சாப்பாடு
நவரு நவரு நவரு. ஏயா ஏதோ பெரிய மனுஷன் மாதிரி இருக்கேன்னு நான் அடங்கி அடங்கி போய்கிட்டு இருக்கேன். உன்னால என்ன ஏன் செய்ய முடியும்? அவர் மேஜர்.
கொஞ்சம் நேருங்க. அவர் சொல்றது கரெக்ட். அந்த பொண்ணு கூட மேஜர். நீங்க என்ன செய்ய முடியும்?
அப்படி கேளுமா, கரெக்ட் பாயிண்ட்.
ஐயோ, கையை தொடாதரா, ஆண்டவனுக்கு அடுக்காதரா, இந்த கல்யாணம் நடக்கப்படாதரா.
சார், காரணத்தை சொல்லாம இப்படி நடக்காது நடக்காதுன்னு சொன்னா என்ன சார் அர்த்தம்?
யோ, இப்படியே நீ டிலே பண்ணிட்டு போனா என் பையனுக்கு மணவரையிலேயே வயசாயிடும் போல இருக்கு. என் கல்யாணத்தையாவது நடத்த விடு.
உங்க கல்யாணமா?
அதுல ஒண்ணும் குறைச்சல்ல. என் பையன் கல்யாணம்.
சார் ஒண்ணு பண்ணுங்களேன், பேசாம இந்த கல்யாணத்தை பண்ணி வைங்க. அதுக்கப்புறம் தகராறு பஞ்சாயத்துனா இருக்கவே இருக்கு விவாகரத்து. ரொம்ப பசிக்குது சார்.
ஏன் இந்த கல்யாணம் செய்து கூடாது?
ஏன் கூடாதுன்னு சொல்லுங்க. ஏன் கூடாதுன்னு சொல்லுங்க.
எல்லாரும் அப்படி கேளுங்க.
ஏன் கூடாது? எனக்கு மண்டையே வெடிச்சிரும் போல் இருக்க, உண்மையா சொல்லணும் போல் இருக்க.
சொல்லுங்க சொல்லுங்க.
சுந்தரி, சுந்தரி, என் தர்ம பத்தினி, ஒண்ணு என் கண்ணுக்குள்ள என் அன்பு மனைவியா வச்சு காப்பாத்தி வந்திருக்கேன். இது வரைக்கும் நீ என்னென்னமோ கோவிச்சிருக்கிற, என்னென்னமோ சொல்லி இருக்கிற, நான் மறுத்து பேசியிருக்கிறேனா? இப்ப நான் சொல்ல போறதை கேட்டு நீ எங்கேயும் ஓடிடாத. சரி ரவி, என் அன்பு மகனே, உன்னை நான் பெத்து வளர்த்து ஆளாக்கி ஏதோ ஏதோ என்னால முடிஞ்ச வரைக்கும் உன்னை நான் படிக்க வச்சிருக்கிறேன். இத்தனை காலமா என் மனசுக்குள்ள மறைஞ்சிருந்த ஒரு ரகசியத்தை கேட்டு நீ ஆத்திரப்படாதே, அவசரப்படாதே, என்னை ஒண்ணு செஞ்சிடாத. இந்த இந்த விஜய் விஜய் என் மகடா,
உங்க மகனா?
என் மகடா, என் மகடா, என் மகடா.
உங்க மகனா? உங்க மகனா?
உங்க மக தானே?
எம்மதான்
ஏன்பா உங்க மக தானே?
பாத்தியா பாத்தியா, அப்பவே சொன்னேன் யாரும் கோவிச்சுக்காதுங்கன்னு சொன்னேன், கேட்டீங்களா? கோவிச்சுக்கிறீங்களா? சின்ன வயசுல எல்லாரும் செய்யற தப்பு தான் நானும் செஞ்சேன். சுந்தரி, நான் செஞ்ச தப்புக்கு நீ என்ன மன்னிச்சுக்க.
நீங்க ஒரு மனுஷன் தான்.
அம்மா அம்மா அவசரப்படாது, நடந்தது என்னமோ நடந்து போச்சு, கொஞ்சம் பொறுமையா இரு.
பையன் மன்னிச்சுட்டான், பையன் மன்னிச்சுட்டான். இந்த பாரு, இந்த பாரு, இன்னும் ஒரு தடவை நான் இந்த மாதிரி தப்பு நான் செய்யவே மாட்டேன்.
இன்னொரு தடவையா? ஏன் சார் மூணாவது வீடு வச்சுக்கிறதா கூட ஐடியா இருந்தா உங்களுக்கு? பொல்லாதான் சார் நீங்க.
சும்மாரியா, பிராணனை வாங்காத. சரி, இதுக்காகத்தான் சொன்னேன் கல்யாணம் பண்ணிக்காதேன்னு.
அப்படின்னா உங்களுக்கு ஒரு மக இருக்கிறதா நீங்க ஒத்துக்கிறீங்க இல்லையா?
அதான் பகிரங்கமா ஒத்துக்கிட்டானே.
அப்பா, நீங்க உங்க மகன் சொன்னது இவ இல்ல, இவதான்.
என்ன டாக்டர் சார் குழப்பம்? இவர் ரதிபாரதி இல்ல?
கொஞ்சம் பொறுமையா இருங்க, அவசரப்படாதீங்க. அப்பா, உங்களையே நம்பி இருந்த இவ தாயார் இறந்தோன்னு உங்களை சந்திக்கிறதுக்காக புறப்பட்டது இவதான். தான் உங்கள் மகள்னு நிரூபிக்க வேண்டிய ஆதாரங்கள் அத்தனையும் இவ கையில கிடைக்கவே தன் தாய் மாமனுக்கு பயந்து தனக்கு ஒரு புகலிடம் வேணுமேங்கிறதுக்காக நம்ம வீட்டுக்கு வந்து நான் தான் உங்க பொண்ணுன்னு சொல்லியிருக்கா. இப்ப புரியுதா?
ஒண்ணுமே புரியல, ஒரே குழப்பமா இருக்கு. ஆனா என் சிவகாமி சாயல் அப்படியே இருக்கு.
அட சுமாரியா. ஏன் டாக்டர் சார், அப்போ ரதி பாரதி விஜயாவாயிடுச்சா? ஓஹோ, அதனாலதான் அன்னைக்கு இந்த ஆளை பார்த்த உடனே அப்பா அப்பான்னு கூப்பிட்டுச்சு. சரி, அது கிடக்கட்டும். என்னது அந்த பத்து லட்சம் கோச்சு வண்டி குதிரை லாயம் என்ன ஆச்சு?
எங்கேயும் போகல, எல்லாம் எங்க அப்பா கிட்ட இருக்கு.
இதெல்லாம் அப்புறம் சொல்லிக்கலான்னு தான் நானும் ரவியும் ஒரு நாடகம் ஆடணும்.
நல்லா ஆண்டிங்க நாடகம். சரி, நடந்து நடந்து போச்சு. இந்தாயா, இப்போ கல்யாணத்துக்கு சரின்னு சொல்லு.
இவர் என்ன சொல்றது? நீ வாடி கண்ணு.
சீக்கிரம் போங்க போங்க போங்க. எங்க ஐயா எங்க? மேலத்தை கொட்டு. சீக்கிரம். ஏன் மூர்த்தநாள் ஏன் மேல சாயிர? எங்கப்பா? சீக்கிரம் வேகம். கெட்டி மேளம் கெட்டி மேளம்.
மாங்கல்யம் தந்துனா தேனா மம ஜீவன ஹேதுனா கண்டே பத்னாமி சுபகே தும் ஜீவ சரதசதம்.
தந்துனானேனா மம ஜீவனகேதுனா கண்டே பத்மநாமி சுபகே சஞ்சீவ சரதசதம்.